அடுத்த கேள்வி காலையில் நிறைய தண்ணி குடிக்கிறது வாட்டர் தெரப்பி பண்ணலாமா பண்ணலாம் ரொம்ப நல்லது இங்க பாருங்க கால எழுந்திரிச்ச உடனே ஒரு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் தண்ணி நிறைய குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கிளீனிங் வேலையெல்லாம் பண்ணும் உடம்பு குளிர்ச்சி ஆகும் ஆனா ஒரு கண்டிஷன் தண்ணி நிறைய குடிச்சிட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிட்டீங்கன்னா அது கெடுதலாயிடும் சில பேர் அப்படிதான் வாட்டர் தரி பண்றேன்னு சொல்லிட்டு தண்ணி குடிச்சிருவாங்க குடிச்சு முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டீ சாப்பிடுவாங்க இப்போ என்னாச்சு ரெண்டு லிட்டர் தண்ணியில டீ விழுந்து ரெண்டு லிட்டர் டீயா மாறிடும் அப்ப உடனே ஜீரண வேலையை பார்க்கமே தவிர கிளீனிங் வேலையை பார்க்காது தண்ணி குடிச்சிங்கன்னா அது யூரினா வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி கிளீனிங் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் டீ காஃபி இல்லை தோசை இந்த மாதிரி சாப்பிடணும் இதுக்கு ஓகேன்னா நீங்கள் காலையில வாட்டர் ஃபாஸ்டிங் பண்ணலாம் அந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் இதாவது சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணாதுங்க ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணலாம் பல்லு பல் வலி பல்லு உடையுது பல்லு சொத்தையாயிருச்சு எகிரில் எல்லாம் ரத்தம் வருது காரி துப்புனா ரத்தம் வருது பல்லு பல்லு சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்கும் நான் மொத்தமாக சொல்கிறேங்க ஒரு மனிதனுடைய பல்லு ஏந்திரியமாக கெட்டு போகுது அதுக்கு ஒரே காரணம் அது சரி பண்ணணும்னா அதுக்கு ஒரே காரணம் காலையில் யாரெல்லாம் பல்லு விளக்குறீங்களோ அதை நிறுத்துங்க அப்போ தான் சரியா இனிமேல் காலையில் யாருமே பல்லு விளக்காதீங்க பல்லு நல்லாயிரும் உண்மையிலே நான் கேட்குறேன் காலையில பல்லு வளர்க்கிறோம் இல்லையா இதனால யாருக்காவது ஏதாவது பிரயோஜனம் இருக்குன்னு சொல்ல முடியுமா இங்க பாருங்க காலையில பல்லு வளர்க்கிறோம் என்ன ஆகுது பல்லு சுத்தமாகும் ஒத்துக்கிற சுத்தமான உடனே ஒரு டீ சாப்பிடுறோமா இப்ப என்னாச்சு டீ போய் பல்ல பட்டுருச்சு பல்ல டீ ஆயிடுச்சு அப்புறம் டிஃபன் சாப்பிட்றோம் தோசை அதுக்கப்புறம் என்ன பண்றோம் மதியம் சாப்பிட்றோம் சாயந்தரம் சாப்பிட்றோம் அப்புறம் பேல்பூரி சாப்பிட்றோம் தோசை சாப்பிட்றோம் அது சாப்பிட்றோம் இது சாப்பிட்றோம் நைட்டு சிக்கன் லாலிபப்பு அதுக்கப்புறம் சப்பாத்தி பூந்து விளையாடுறோமா எல்லாம் முடிச்சிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு படுக்கிறோமா கணக்கு போட்டு பாருங்க காலையில பல்லு விளக்கினீங்க இல்லையா பல்லு விளக்கின உடனே எவ்வளவு நேரம் பல்லு சுத்தமா இருந்துச்சு அஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறம் கெடுக்க ஆரம்பிச்சோமா அதுக்கப்புறம் பல்லு கெட்டே தான் இருக்கு நல்லா கேட்டுக்கங்க நைட்டு படுத்து தூங்கும் பொழுது வாய மூடி நாமெல்லாம் படுத்து தூங்க ஆரம்பிச்சோன்னு வாய்க்குள்ள கெட்ட வாசம் அடிக்குமா ரொம்ப நேரம் மூடி இருந்தா ஆக்சுவலா இந்த பல்ல கெடுக்கிற கிருமி இருக்கு இல்லையா அது எகிருக்குள்ள எங்கேயாவது போய் தூங்கிட்டு இருக்கும் வெளியே வர பகல்ல வராது எப்ப வாய மூடி வாய்க்குள்ள கெட்ட நாற்றம் அடிக்குதோ அந்த கிருமி என்ன பண்ணும் ஐயா தூங்கிட்டாங்க வாடான்னு சொல்லி கிளம்பி வந்து பல்ல உடச்சு அது சப்பாத்தி சாப்பிட்டு அது காஃபி குடிச்சு அது பால் சாப்பிட்டு நம்ம சாப்பிட்டு அதெல்லாம் சாப்பிட்டு பல்லக்கெல்லாம் உடச்சு எல்லாம் அது காலையில் நாலு மணிக்கு போய் தூங்கிடும் நீங்க சாவகாசமா கால் எதிர்ச்சி அதான் பல்லு இனிமேல் பல்லு என்ன நான் சொல்ல வரேன்னா பல்லு விளக்குறதுன்னு முடிவு பண்ணா நைட்டு விளக்கணும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னால பல்லு விளக்கிட்டு படுத்தா கிருமிகள் அட்டாக் பண்ணவே பண்ணாது ஏன்னா நைட்டு தான் பல்லு கெட்டு போற டைம் நைட்டு பல்லு விளக்குனதுக்கு அப்புறமா எதையுமே சாப்பிடக்கூடாது கூடாது இன்னைக்கு பாட்டு பல்லு விளக்கிட்டு அப்புறம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு பால் சாப்பிட்டு படுத்தீங்கன்னா அது விளக்காம இருக்கலாம் கடைசியா பல்லு விளக்கிறதுக்கு அப்புறமா எதையுமே சாப்பிடாம படுத்து தூங்கிட்டீங்கன்னா பல் சுத்தமாக இருக்கும் காலையில அதுக்காக விளக்க வேண்டாம்னு சொல்லல நைட்டு விளக்குறது ஹெவியா விளக்கிங்க காலையில் லைட்டா விளக்கு சும்மா சாம்பிள் ஃபார்மாலிட்டி அடுத்தது பல்லு விளக்கும் பொழுது ப்ரஷ இப்படி இப்படி விளக்கூடாது மேலிருந்து கீழே கீழிருந்து மேல அந்த மாதிரி சைடா விளக்கணும் மேல் பல்ல மேல்லை இருந்து கீழே கீழ இருந்து மேல மேல் பல்லுக்கு உள்ள இருந்து கீழே கீழ்பல்லுக்கு உள்ள இருந்து கீழே பல்லுக்கு மேல தேய்ச்சிக்கலாம் அந்த பல்லுக்கு மேல தேய்ச்சிக்கலாம் இப்படி தேய்ச்சராங்க இப்படி தேயுங்க இப்படி தேய்க்க வேண்டாம் பிரஷ் யூஸ் பண்றதா தான் முடிஞ்ச வரைக்கும் யூஸ் வேண்டாம் பட் யூஸ் பண்றதா இருந்தா இந்த டெக்னிக் பிரகாரம் யூஸ் பண்ணிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்படி கடையில் விற்கிறேன் எப்ஸிடெண்ட்டு கோல்கேட்டு அந்த மாதிரி எதையுமே வாங்கிடாதீங்க எல்லாம் விஷம் சும்மா விஷமில்ல அநியாயத்துக்கு விஷம் அதுக்கு பல்லு விளக்காமையே இருக்கலாம் நாட்டு மருந்து கடைக்கு போய் மூலிகை பல்பொடி அந்த மாதிரி அது வாங்கி யூஸ் பண்ணுங்க நிறைய பல்பொடி இருக்குதுங்க நான் சொல்கிறேன் இல்லையா மளிகை கடையில் தொங்கிகிட்டு இருக்கோம் அதோட பேரை நீங்க பாத்துருக்கவே மாட்டீங்க டிவியில விளம்பரம் வராத எல்லா பல்படிகளையும் நீங்க வாங்கி பயன்படுத்தலாம் இங்க பாருங்க ஏற்கனவே சோப்புக்கு சொன்னேன் பல்படிக்கு சொல்றேன் ஒவ்வொன்னா சொல்ல மாட்டேன் எதா இருந்தாலும் சரி டிவியில எதெல்லாம் விளம்பரம் வருதோ அதெல்லாம் நல்லா இல்லை அவ்வளவுதாங்க நல்ல பொருட்களை டிவியில் விளம்பரப்படுத்த முடியாது ஏன்னா ஒன்னு அவனுங்க விலைக்கு வாங்கிடுவானுங்க இல்ல நம்மள கெமிக்கல் போட வைப்பானுங்க அப்பதான் வைக்க முடியும் ஏங்க யோசிச்சு பாருங்க டிவியில ஒரு பொருள் விளம்பரம் வருதுன்னா ஒரு விளம்பரத்துக்கு எவ்வளவு காசு யோசிச்சு பாருங்க லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா அப்போ ஒருத்த அவ்வளவு கோடி கொடுத்து பண்றான்னா அப்ப எவ்வளவு விஷம் கலக்குவான் அப்பதானே கொடுக்க முடியும் கொடுக்க முடியாது என்னன்னு நல்ல எண்ணெய் உள்ளவங்களுக்கு சம்பாதிக்க தெரியாதா இல்லையா சோ புரிஞ்சுக்கங்க மறுபடியும் மறுபடி சொல்றேன் பல்படி பொறுத்த வரைக்கும் நாட்டு மருந்து கடைக்கு போங்க ஏதாவது பல்படி பேசலாம் இருக்குது அதை வாங்கி பயன்படுத்துங்க அடுத்தது தண்ணுப்ப போட்டு கொஞ்சம் சூடு பண்ணி அதை வாயில கொப்பிச்சிங்கன்னா பல்லு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியா போகும் வாயில ஊற்றி கொப்பளிச்சு துப்புனம்னா பல்லு நல்லா போகும் இதெல்லாம் பல்லு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி நைட்டு பல்லு விளக்கி காலையில் எக்ஸ்ட்ரா விளக்கி நல்லெண்ணெயில வாய்க்கு கொப்புளிச்சு உப்பு தண்ணியில வாய்க்கப்பிளிச்சு பல் அந்த வந்து ஒழுங்காக யூஸ் பண்ணி நல்ல நாட்டு மருந்து கடையில் வைக்கிற பல்படிகளை பயன்படுத்தும் பொழுது பல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் கண்டிப்பாக சரியா போகும்